நீங்க பங்கு சந்தையில முதலீடு பண்ணுறீங்களா? அப்படின்னா இன்றைய மார்க்கெட் அப்டேட்டை தவறாமல் கேளுங்க.
Nifty, Sensex.
தங்க விலை எங்க போச்சு? எல்லாத்தையும் உங்களுக்கு Market Mozhil சொல்றது. இன்று பிஎஸ்இ சென்செக்ஸ் சற்று மெலிதா இருந்துச்சு. நாள் முடிவில் சென்செக்ஸ் எண்பத்தோராயிரத்து எண்ணூறு எண்பத்தி இரண்டாயிரம் புள்ளிகளில் சுற்றிச்சு. என்எஸ்இ நிஃப்டி ஐம்பது நாள் முடிவில் இருபத்தைந்தாயிரத்து எழுபத்தேழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம், அதாவது முப்பத்தாறு புள்ளி ஏழு ஒன்று புள்ளிகள் குறைஞ்சது. இதுக்கு காரணம் என்னன்னா, அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வ் கூட்டத்துக்கு முன் முதலீட்டாளர்கள் கவனமாக இருக்காங்க.
I T sector profit booking.
ஆனா ஆட்டோ ஸ்டாக்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தது.
Auto stocks perform. I T stocks.
Maharashtra Scooters, Bajaj group company ஆயிரத்து அறுநூறு சதவீதம் இன்டரிம் டிவிடெண்ட் அறிவிச்சதால மூன்று சதவீதம் உயர்ந்தது. Sterling Tools இன்ட்ராடேல ஒன்பது சதவீதம் வரை பாய்ந்துச்சு. Reddy's Labs U S F D A observation காரணமா சற்று குறைஞ்சது. தங்கம் இன்று சூப்பர் ஸ்ட்ராங். இருபத்தி நான்கு கேரட் கோல்டு எழுபத்தாறாயிரத்து நூற்று எழுபது ரூபாய் பத்து கிராம். இருபத்தி இரண்டு கேரட் கோல்டு எழுபத்தோராயிரத்து நானூற்று முப்பது ரூபாய் பத்து கிராம். தங்க விலை ஏன் உயருது? உலக சந்தை கவலைகள், ரூபாயின் மதிப்பு குறைவு, பாதுகாப்பான முதலீடு தேடுற முதலீட்டாளர்கள். இங்க சொல்லுங்க, பங்கு சந்தையில ஆட்டம் இருந்தா மக்கள் உடனே தங்கத்துக்கு போறாங்க.
Safe zone. Wholesale price index, W P I, inflation, zero point five two percent.
ஆனா ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் ஆர்பிஐ கம்ஃபர்ட் குள்ள தான் இருக்கு. அதனால் வருங்காலத்தில் கு ஈசிங் சான்சஸ் இருக்கு. இன்று மார்க்கெட் மெலிதா இருந்தாலும் தங்கம் தான் ஹீரோ. சென்செக்ஸ் நிஃப்டி சும்மா பேலன்ஸ் பண்ணிக் கொண்டிருக்க, ஆட்டோ செக்டர் ஓடி, IT sector சற்று குனிஞ்சது. இன்னும் இப்படிப்பட்ட நாள்தோறும் அப்டேட்ஸ், அனாலிசிஸ் வாங்கணும்னா Market Mozhil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாளை மீண்டும் சந்திப்போம் அடுத்த அப்டேட்டோட.